வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, மீன லக்னத்துக்கு ராஜயோகம் தரும் திசைகள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ மீன லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா காலபுருஷனுக்கு தத்துவப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா 12வது ராசியாக மீன ராசி வருங்க. இந்த ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா முழு இயற்கை சுபரான முழு சுபரான குரு பகவானுடைய வீடாகும். இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான் ஆவார். இந்த வீட்டில் பாருங்க வந்து பகை கிரகங்களான சுக்கிர பகவான் உச்சம் பெறுவார், பாதகாதிபதியான புதன் பகவான் நீச்சம் பெறுவார். சரிங்களா? இந்த லக்னத்தில் வந்து இன்னுமே என்ன சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குணநிலைகள் என்ன அப்படின்னா, அவங்க பாருங்க எதுக்காக இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. எளிதில் வந்து ஒருத்தரை நம்பக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னை போலேயே அடுத்தவங்களும் நினைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, பணம் கஷ்டம் அதிகமாக வராது. சரிங்களா? ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. சரிங்களா? தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா லக்னாதிபதியே தொழிலுக்கும் காரகரான 10ஆம் இடத்துக்கும் அதிபதியே ஆகிறாரு அப்படிங்கிறதுனால தொழிலும் நல்லா அவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு அதிகமாக உண்டு. சரி, இப்போ இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த திசைகள் யோகம் தரும், எந்தெந்த திசைகள் நன்மையும் அதிகமாக தரும் அப்படின்னு விரிவாக பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து லக்னாதிபதியான குரு பகவானுடைய திசை மிகுந்த நன்மையும் யோகத்தையும் தருங்க. இந்த குரு பகவான் பார்க்க இந்த உபய லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த மீன லக்னத்துக்கு பொறுத்தவரை குரு பகவான் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை தரமாட்டார். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால 10ஆம் இடத்திலேயே குரு பகவான் நின்று இருந்தாலும், கேந்திரம் ஏறி ஆட்சி பெற்று நின்று இருந்தாலும் சரிங்க, இது கேந்திராதிபத்திய தோஷம் செய்ய மாட்டார். நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. அந்த லக்னாதிபதியான குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அந்த 10ஆம் இடமான தனுசில் இருந்தாலும், அந்த தனுசு வீடு அப்படின்னு எடுத்துட்டா லக்னாதிபதிக்கு 10ஆம் இடமாக இருந்தாலும் அந்த 10ஆம் இடம் ஆண் ராசியாகவும் அந்த குரு பகவானுக்கு மூல திருகோண வீடு அப்படிங்கிறதுனால நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. சொந்த தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அந்த மீன லக்னத்துக்கு அப்படின்னு இந்த குரு பகவான் லக்னத்தில் இருக்கும்போது திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். ஜாதகருக்கு நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த குரு பகவான் வக்கரமாகாமல் மீனத்திலேயோ தனுசுலேயோ இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவார். சரிங்களா? அடுத்தது இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து 2ஆம் இடத்து அதிபதி செவ்வாயும் 9ஆம் இடத்து அதிபதியும் செவ்வாயுமான பாக்யாதிபதி திசை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டா, அந்த பாக்யாதிபதி இந்த லக்னத்துக்கு வந்து நட்பு கிரகம் பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால குடும்பாதிபதி அப்படிங்கிறதுனால செவ்வாய் திசா காலங்களில் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 2, 9 லக்னத்தில் இருந்தாலும் சரிங்க, நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவார். சரிங்களா? இந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால 11ஆம் இடம் மாரகஸ்தானம் அப்படிங்கிறதுனால அங்கேயும் இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் மாரகஸ்தானம் அப்படிங்கிறதுனால கூட பிறந்தவங்களால கொஞ்சம் பிரச்சனை சங்கடங்கள் இருந்தாலும் மற்றபடி ஜாதகருக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புண்டு. அங்கே சனி பகவான் எந்த நிலை இருக்காரோ அதை பொறுத்து பலன் தருவார். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு வந்து உபய லக்னத்துக்கு ஆனால் மீன லக்னத்துக்கு 11ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சனி பகவான் ஆவார். அவரே விரயாதிபதியும் ஆவார் சனி பகவான். அதாவது அந்த மீன லக்னத்துக்கு 11, 12க்கு அதிபதியான சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவருடைய திசா காலம் ஓரளவு நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது 11ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த சனி பகவான், ஏன்னா 11ஆம் இடம் இந்த லக்னத்துக்கு மாரகஸ்தானமாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதால இந்த மாரகஸ்தானத்தோட தொடர்பு இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் மறைவு ஸ்தானங்கள், அந்த ஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது செவ்வாயோடையோ குருவோடையோ சம்பந்தம் பெற்றிருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புண்டுங்க. இவருடைய திசாக்களும் ஓரளவு நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சந்திர பகவானுடைய திசை. சந்திர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்கள் முழுமையான யோகத்தையும் நன்மையும் அதிகமாக தருவாருங்க. பாதிக்கப்படாத சந்திரன். ஏன்னா வளர்ப்பிறை சந்திரன் அப்படின்னா குருவுக்கு சமமான சந்திர பகவான் ஆவார். அதாவது குரு எந்த அளவுக்கு இருக்காரோ சுப கிரகமோ அதே போல் சந்திர பகவானும் இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால வளர்ப்பிறையாக இருக்கும் பட்சத்தில் அந்த சந்திர பகவானுடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா இந்த மீன லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அந்த செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் நட்பு கிரகம் யோக கிரகம் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய திசா காலங்கள் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரனுடைய திசை செவ்வாய், அதாவது சந்திரனுடைய திசையும் செவ்வாயுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து சந்திரமங்கல யோக அமைப்பில் இருந்தாலும், அடுத்தது குருமங்கள யோகத்தில் குருவோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும், அல்லது குருச்சந்திர யோக அமைப்பில் இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பில் தான் அந்த குரு செவ்வாய் சந்திரன் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டு இந்த மீன லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்கள் இந்த மாதிரி கூட்டு கிரகங்கள் நட்பு கிரகங்கள் வந்து இந்த லக்னத்துக்கு நன்மை யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள், அல்லது இவங்க வந்து இந்த செவ்வாய் சந்திரன், குரு இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் திருகோண ஸ்தானத்தில் இருந்தாலும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்துருந்தாலும் இதெல்லாம் இவங்களுடைய வந்து திசா காலங்களில் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவார். அதாவது திருகோணஸ்தானம் அப்படின்னு எடுத்தால் லக்ன திருகோணஸ்தானமாக இருந்தாலும் அல்லது அந்த கிரகங்கள் குரு, செவ்வாய், சந்திரன் இவங்களுக்குள்ள திருகோணஸ்தானத்தில் இருந்தாலும் சரிங்க, நன்மையும் யோகத்தையும் தருவாங்க. அடுத்தது கேந்திரஸ்தான அமைப்பில் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிரகத்துக்கு கிரகம் வந்து கேந்திரஸ்தானத்தில் அமைப்பில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தருவார். ஆனால் இந்த கிரகங்கள் லக்னத்துக்கு மறையாமல் அவங்களுக்குள்ள கேந்திர திருகோணஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போது இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் குருவுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரும். அடுத்தது செவ்வாய் பகவானான பாக்யாதிபதியுடைய திசா காலமும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது சந்திரனுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரும். இப்போ தேய்பிறை சந்திரனுடைய திசை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டா, தேய்பிறை சந்திரன் எடுத்துக்கிட்டான்னா அந்த சந்திர பகவான் எந்த இடத்துல இருக்காரு, அந்த ஸ்தானாதிபதி எந்த நிலைமையில இருக்காரு, அச்சந்திரன் வாங்கிய சாரநாதன் என்ன, அவர் உக்காந்துருக்க வீடு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ, அந்த சந்திரனோடு யார் இணைந்திருக்காங்களோ, யார் பார்வை பெற்றிருக்காங்களோ, இதெல்லாம் பொறுத்து அந்த சந்திர பகவானுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. இப்போ தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது செவ்வாய் குருவோட சம்பந்தம் பெற்றிருந்தால் நன்மையும் யோகத்தை தருவார். ஆனால் அந்த தேய்பிறை சந்திரனோட சனியோ சுக்கரனோ புதனோ சம்மந்தம் பெற்றிருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? தேய்பிறை சந்திரனாக பஞ்சமாதிபதியாக இருந்தாலும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு தான் பலன் தருவாரே தவிர முழுமையான பலன் எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? சரி, அடுத்தது பாதகாதிபதியான புதனுடைய நிலை பற்றி பார்க்கலாங்க. ஏன்னா இந்த புதன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த லக்னத்துக்கு வந்து நீச்சம் அடையக்கூடிய கிரகம், 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கும் அதிபதி, 7ஆம் இடமான பாதகம் மாரகஸ்தானத்துக்கும் அதிபதியான இந்த புதன் பகவானுடைய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த புதன் வந்து கேந்திராதிபத்திய தோஷத்திலான 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக தனித்து உக்காந்துருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களும் அந்த ஜாதகருக்கு அந்த புதனுக்குண்டான ஆதிபத்தியம் என்ன, 4ஆம் இடம், அடுத்தது 7ஆம் இடம், இதுக்குண்டான பாதிப்பு பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த புதன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே இடத்துல இருந்தாலும் இந்த செவ்வாயோட அல்லது குருவோட அல்லது சந்திரன் வளர்பிறை சந்திரனோட சம்பந்தம் பெற்ற புதனாக இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து பாதிப்பு தரமாட்டார், நன்மையும் யோகத்தையும் தருவார். அவருக்கு ஆதிபத்தியம் என்ன, 4ஆம் இடம், 4ஆம் இடத்துக்கு உண்டான பலன்களையும் அதே போல் 7ஆம் இடத்துக்குமான கலஸ்தஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால அதுலேயும் ஓரளவு நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். 7ஆம் இடத்துல வந்து அந்த புதன் பகவான் உச்சம் பெறக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல நின்று லக்கணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த சாரநாதன் இதையெல்லாம் பார்த்து மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து தான் பலன் எடுக்க முடியும். அங்கே 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் எந்த நிலைமையில் இருக்காரோ அது பொறுத்தே அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். சரிங்களா? இந்த புதன் இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் பலன்கள் தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அடுத்த திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சுக்கிர பகவானுடைய திசை. சுக்கிர பகவான் இந்த லக்னத்துக்கு 3, 8ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால இவருடைய திசை நல்ல பலன் தரணும் அப்படின்னா, ஏன்னா சுக்கிர பகவான் கலஸ்திரக்காரகர், 3ஆம் இடமான இளைய சகோதரக்காரகர் அப்படிங்கிறதுனால இவரும் ஓரளவு நல்ல அமைப்பில் தான் இருக்கணும். என்ன காரணம், அவரே அஷ்டமாதிபதி, ஆயுளுக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால இவர் வந்து ஓரளவு நல்ல பலன் தரணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த லக்ன சுபர்களோடு சேர்க்கை பார்வை சாரத்தில் இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த லக்னத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம், அஷ்டமாதிபதி லக்னம் ஏறினால் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னால இந்த ஸ்தானத்துக்கு அவரும் ஒரு விதத்தில் கடமைப்பட்டவர். அதாவது ஒரு ஸ்தானம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பொதுவாக நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்தானத்துக்கு அதிபதி யார், அதே போல் அந்த ஸ்தானத்துக்கு உச்சம் பெறக்கூடிய கிரகம் யார், அந்த இருவருமே அந்த ஸ்தானத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு, அந்த ஸ்தானத்துக்கு பொறுப்பு ஏற்றுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த அமைப்பிலும் இந்த சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஆயுள்காரகன் 3ஆம் இடத்த அதிபதி, தைரியஸ்தான அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிர பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா நன்மைகள் யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. காரகர் சுக்கிரன் வந்து கலஸ்திர காரகர் அப்படிங்கிறதுனால நல்ல நிலைமையில் இருக்கும் பட்சத்தில் புதனோடு ஏதாவது இணைந்து இருந்தால் அப்படின்னு குரு பார்வை பெற்றிருக்கணுங்க. புதனோடு இணைந்து 7ஆம் இடத்த அதிபதி பாதகாதிபதியோடு அஷ்டமாதிபதி இணைந்து இருக்கும் பட்சத்தில் குரு பார்வை பெற்றிருக்கணும், அல்லது செவ்வாயுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டிருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா, ஏன்னா சுக்கிரன் கலஸ்தரக்காரர் இல்லைங்களா, பெண்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வர்றதுனால திருமணத்துக்கு பிறகு வந்து அவங்களுக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் நல்லா வளர்ச்சி, குடும்பத்தில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இந்த மாதிரிலாம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் இவங்களுடைய சம்பந்தம் பெறாத சுக்கிரன் புதனாக இருக்கும் பட்சத்தில் அதுவே பிரச்சனை பாதிப்பெல்லாம் கொடுத்துரும். இவங்களோட சம்பந்தம் பெற்ற சுக்கிர பகவானாக இருந்தால் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல வந்து லக்னாதிபதியான குரு பகவானுடைய திசை நன்மையும் யோகத்தையும் தரும். ஆனால் இந்த குரு பகவான் பொறுத்தவரை கேந்திராதிபதியை தோஷத்தை செய்ய மாட்டார். சரிங்களா? பிரச்சனை வராது, பாதிப்பு தரமாட்டார் கேந்திரத்தில் இருந்தாலும். சரிங்களா? பாதிப்பு தராரு லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால. அடுத்தது செவ்வாய் வந்து பாக்யாதிபதி, குடும்பாதிபதி, இவருடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரும். பஞ்சமாதிபதியான சந்திர பகவானுடைய திசை, வளர்ப்பிறை சந்திர பகவானுடைய திசை நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் 11ஆம் அதிபதி, லாபாதிபதி, அவரே மாரகாதிபதியும் ஆவார். 12ஆம் அதிபதியான விரயாதிபதியும் ஆவார். இந்த சனி பகவான் பொது பாவர் அப்படிங்கிறதுனால கேந்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் தருவார். சரிங்களா? கேந்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து எந்த அமைப்பில் இருக்காருன்னு பாருங்கள். சுக்கரனுடைய புதனுடைய சம்பந்தம் ஏற்பட்டுட்டா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதே லக்னத்துக்கு பாக்யாதிபதி பஞ்சமாதிபதியோட சம்பந்தம் ஏற்பட்டால் சனி திசையும் நன்மையை தரும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் அந்த சனி பகவான் இருந்தால் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ இந்த மீன லக்னத்தை பொறுத்தவரை இந்த இவங்களுடைய திசா காலமும் நன்மையும் யோகத்தையும் தரும். நன்றி, வணக்கம்.